Russia Ukraine அப்படின்னு சொல்லும்போதே நம்ம ஞாபகத்துக்கு என்ன வரும்? கண்டிப்பாக அலஸ்கா நம்ம ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஏன்னா அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு ரொம்ப நீண்ட இடைவேளைக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையினுடைய அவுட்கம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. சொல்லப்போனால் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் அவர் பாட்டுக்கு அவர் ஊருக்கு கிளம்பி போயிட்டார், ட்ரம்ப் அவர்கள் அவர் ஊருக்கு கிளம்பி போயிட்டார். கடைசியாக ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிற வார்த்தையில் அடுத்த பேச்சுவார்த்தை இருக்குது என்பது தான் அர்த்தம். அப்போது புட்டின் அவர்கள் சொல்கிறார், இந்த முறை பேச்சுவார்த்தை அலஸ்காவில் அமெரிக்காவில் வச்சு நடந்துருச்சு, next time please come to Moscow அப்படின்னு சொல்கிறார். அதுவும் ஆங்கிலத்திலே சொல்கிறார். ஸோ ஆங்கிலத்தில் சொன்ன புட்டின் அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அடுத்ததாக ரஷ்யாவில் வச்சு பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்குது. பட் இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி அமெரிக்காவில் வச்சு ஒரு பெரிய கூட்டம் நடைபெறுது. அந்த கூட்டத்தில் முக்கியமான தலைவர்கள் பங்கு பெறுகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர்கள், யூகேனுடைய தலைவர் ஸ்டார்மர் அவர்கள், அதே மாதிரி ஜெர்மனினுடைய மெர்ஸ் அவர்கள், பிரான்சினுடைய மேக்ரோன் அவர்கள், இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட பேர் பங்கு பெறுகிறார்கள். நாட்டோவினுடைய தலைவரும் பங்கு பெறுகிறார். சரி, இவங்கெல்லாம் பங்கு பெற்று அங்கே என்ன செஞ்சுருக்காங்க, என்ன அவுட்கம் வந்திருக்கு, அடுத்ததாக என்ன நடக்க போகுது, ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதி திரும்புமா, Israel Hamas இல் ஒரு புது அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கிறது உண்மைதானா, Gaza சீஸ்பயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்களே, எந்த நிலைமையில் இருக்குது, இப்படின்னு சொல்கிற பல கேள்விகள் அதற்கான விடையாக இந்த ஒரு பதிவு இருக்க போகுது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் tamil vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஸோ முதலாவதாக செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி KidsBestie வழியாக நிறைய டாய்ஸ் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. பட் மே கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்க்கான சேனல் லிங்க் தான், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாளைக்கு முழுவதுமாகவே சாஃப்ட் டாய்ஸ் வெளியில் நம்ம அறநூறு எழுநூறுபா கொடுத்து வாங்குறது ஐம்பது ரூபா நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்குள்ளேயே உங்களால் வாங்க முடியும். எல்லாமே இம்போர்ட்டட் சாஃப்ட் டாய்ஸ். இங்கே இருக்கிறதோ இல்லாட்டி நம்ம பார்க்கக்கூடிய நார்மல் டிசைன்லாம் கிடையாது. ஸோ வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய லிங்க் வழியாக, அந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய லிங்க் வழியாக வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதுக்கான லிங்கை நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ வேணுங்கிறவங்க அந்த சேனலில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் தான். ஸ்வீடனில் ஒரு செய்தியா, அது என்னப்பா புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தா, எஸ், ஒரு சர்ச் நடமாடுது. நடமாடுதுன்னா சாதாரணமாக விஷயம் கிடையாது. இரண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டரையும் தாண்டி நடமாடி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸ்வீடனில் ஒரு சர்ச், சர்ச்சு கீழே ஒரு பெரிய குழி அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்குது. ஸோ அந்த குழியில் அந்த சர்ச் ஈர்க்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த சர்ச்சை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்படி மாற்றும் போது தான் தெரியுது அந்த குழி பல இடங்களில் இருக்குது. அந்த சர்ச் இங்கே வச்சாலும் ஒரு வேளை அந்த குழியில் அந்த சர்ச் சிக்கி விடலாம் அப்படின்னு சொன்னதுனால அந்த சர்ச்சை வேறு இடங்களுக்கு மாற்றுவதற்கான ஆயத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. எவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி போகணும் அப்படின்னு பார்த்தா நாலரை கிலோமீட்டர். ஸோ அந்த நாலரை கிலோமீட்டர் அந்த சர்ச்சை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய தகவல் எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் அப்டேட் தான். அதுலேயும் குறிப்பாக அமெரிக்காவில் வச்சு ரஷ்யா, ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள், எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய கூட்டம் நடைபெறுது. அதில் ஆதரவாக இருக்கக்கூடிய, ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஹங்கேரி உட்பட சில நாடுகளுடைய தலைவர்கள் உள்ளே வந்தார்களான்னு பார்த்தா கிடையாது. அப்போ யார் இருந்தாங்க? ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய குரூப் ரஷ்யாவை தண்டிக்க வேண்டும், ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு சரியாக நடந்து கொள்ளவில்லை என்றால் அவங்களுக்கு எதிராக பொருளாதார தடையை விதிக்க வேண்டும் அப்படிங்கிற குரூப் எல்லாரும் சேர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. இந்த பேச்சுவார்த்தையினுடைய அவுட்கமாக ஒரு கூட்டம், ஒரு கூட்டணி அப்படிங்கிறது உருவாகுது. அமெரிக்கன், யூரோப்பியன் மற்றும் உக்ரைனியன் கூட்டமைப்பு தான். இந்த அமெரிக்கன், யூரோப்பியன், உக்ரைனியன் கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுப்பது தான். ஸோ அடுத்த இரண்டு வாரம் செக்யூரிட்டி கேரண்டி அது சம்பந்தமான பல விவாதங்கள் இது எல்லாத்தையுமே நிறைய செய்ய வேண்டியதாக இருக்குது, நிறைய நாடுகள் கூட டிஸ்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ செக்யூரிட்டி கேரண்டியை நம்ம தீர்மானித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி மேக்ரோன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அது என்ன செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உக்ரைனை யாராவது அடிக்க வந்தாங்க, குண்டு போடுறாங்கன்னா தொடுறா பார்க்கும், என்னை மீறி உக்ரைனை தொடுறா பார்க்கலாம் அப்படிங்கிறதான் செக்யூரிட்டி கேரண்டி. பட் இந்த செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்னு சொல்லும்போது பல நாடுகள் இதுக்குள்ளே வராங்க. சில நாடுகள், யூரோப் நாடுகள், யூகேலாம் சொல்லியிருக்காங்க, வேணா எங்களுடைய ட்ரூப்ஸ் பீஸை அங்கே நிலைநாட்டுவதற்காக எங்களுடைய படையை அங்கே செலுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அமெரிக்காவை பார்த்து கேட்குறாங்க, உங்களுடைய படை உக்ரைனுக்குள்ளே போகுமா அப்படின்னு கேட்டால், நோ நோ நோ, என்னுடைய படையெல்லாம் போகாது. உங்களுடைய படை போகலைன்னா நீங்கள் எப்படி அதை கான்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு இந்த யூரோப்பியன், அமெரிக்கன், யுக்ரைனியன் அப்படிங்கிற இந்த கூட்டணியை வழி நடத்துவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் தான். ஸோ ரூபியோ அவர்களுடைய தலைமையில் இந்த ஒரு பெரிய கூட்டமைப்பு அப்படிங்கிறதும் அந்த கூட்டமைப்பு வழியாக என்னென்ன உதவிகள் வேண்டும் அப்படின்னும் அதை சார்ந்திருக்கக்கூடிய பல டிஸ்கஷன்லையும் இப்போது மூன்று நாடுகள் ஈடுபட போகிறார்கள். இந்த நேரத்தில் தான் ரஷ்யாவினுடைய அதிபர்கிட்ட எப்பா பேச்சுவார்த்தைக்கு தயாரா, உக்ரைன் தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அமெரிக்கா கேட்டதாகவும், குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நாற்பத்தஞ்சு நிமிடம் உரையாற்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு புட்டின் அவர்கள் எஸ், பேசுறதுக்கு தயாராக தான் இருக்கும், பட் எங்களுடைய கண்டிஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்களும் அதற்கான சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார். அடுத்ததா ஒன் டு ஒன் மீட்டிங் தான். ஸோ புட்டின் அவர்கள் மற்றும் ஜெலன்ஸ்கி அவர்களுடைய மீட்டிங் ஒன் டு ஒன் மீட்டிங்காக இருக்க போகுது. இரண்டு தலைவர்கள் மட்டும் பேசிக்கொள்ளப் போகிறார்கள். அது கூடவே அமெரிக்காவினுடைய தலைவர் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இருப்பார் அப்படின்னும், ஸோ ஒன் டு ஒன் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு பிறகு டூ ப்ளஸ் ஒன் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடைபெற்று அதன் பிறகு தான் ரஷ்யா உக்ரைன் போருக்கான அப்டேட்டை உலக நாடுகள் வெளியிடுவார்கள் என்கிற தகவல் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒன் டு ஒன் பேச்சுவார்த்தை, ஜெலன்ஸ்கி அவர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்தும் போதே இது ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டார்னா என்ன ஆகும்? உண்மையிலேயே அமெரிக்கா எடுக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா Israel இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். யாருமே அக்டோபர் ஏழாம் தேதி மறக்கலை. அக்டோபர் ஏழாம் தேதி நிறைய தீவிரவாதிகள் Israel உக்குள்ளே புகுந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை, அங்கே இருக்கக்கூடிய சாதாரண பிரஜைகளை எல்லாத்தையுமே சுட்டு வீழ்த்துகிறார்கள். ஸோ இதை செஞ்சது தீவிரவாதிகள் தான் அப்படிங்கிறத Israel இப்பவும் பிலீவ் பண்ணுறாங்க, அவங்கள வேட்டையாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதை செஞ்சதில் முக்கியமான ஒரு தீவிரவாதியை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்கிற அறிவிப்பை Israel கொடுத்திருக்கிறார்கள். ஸோ Israel ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் கம்ப்ளீட்டாக அதை பழிவாங்குற வரைக்கும் அவங்க விட மாட்டாங்க அப்படிங்கிறத மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக Gaza வினுடைய சீஸ்ஃபயர். கேட்பதற்கே நல்லா இருக்கே, Gaza வில் உண்மையிலேயே சீஸ்ஃபயர் உருவாக போகுதா அப்படின்னு கேட்டால் எஸ், உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. Hamas அந்த சீஸ்ஃபயருக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அமெரிக்கா பேஸ்டு அமெரிக்காவினுடைய ஸ்பெஷல் என்வாய் மாதிரியான ஒரு டீல் தான். பட் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இல்லாமல் எங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதை இப்போ Gaza அனுமதித்திருக்கிறது. அதாவது Hamas ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ பேச்சுவார்த்தைக்கு சீக்கிரமாக இரண்டு நாடுகளும் இரண்டு அமைப்புகளும் ஒன்றிணைந்து உட்கார்ந்து அதன் பிறகு முடிவுகள் எடுக்கப்படும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை ஒரு புறம் இருக்க டென்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அபவுண்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்துக்குள்ளே மக்கள் வாழ்வது ரொம்பவே கஷ்டம். அப்படியே வாழ்ந்தாலும் பசி, பட்டினி, குறிப்பாக குழந்தைகள்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பட்டினியாலே சாகிற குழந்தைகள் அப்படிங்கிறது ஏராளம் ஏராளம் ஓடிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் இந்த Israel பாலஸ்தீன பிரச்சனையால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட Israel அடுத்ததாக என்ன செய்ய போகிறாங்கன்னா இ ஒன் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறத செய்ய போகிறாங்க. மேற்கு கரையில் யாருமே அங்கே இனிமே பாலஸ்தீனியர்களாக இருக்கக்கூடாது, எல்லாருமே யூதர்களாக மாற வேண்டும். அதற்கான ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் ப்ராஜெக்டை நாங்கள் இனிஷியேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. Israel Gaza யுத்தத்தில் நிறைய டென்ட் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு மக்கள் ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பொதுவாக இந்த டென்ட்ஸ் அப்படிலாம் சொல்லும்போது இதை செய்கிறதுக்கு துணி, மணி, ஸ்டீல் பைப்பு இதெல்லாம் தேவை. ஆனால் இது எல்லாமே இப்போ Gaza மக்களிடம் இருக்கா, பாலஸ்தீனத்திடம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா Gaza மக்களிடம் இந்த எய்டு, இந்த உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்காமல் இருப்பதற்காக Israel அவங்களுடைய எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ Gaza மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்காமல் அங்கே இருக்கக்கூடிய டென்ட்ஸ் எல்லாத்தையுமே புனரமைக்க முடியாது. பட் Israel என்ன செய்கிறாங்கன்னா அவங்க டென்ட் வச்சு வாழ்ந்துட்டு இருந்த ஏரியாவில், அவங்க சாப்பாட்டுக்கு காத்துட்டு இருந்த ஏரியாலலாம் இப்போது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உயிர் இருந்தால் போதும், உடைமைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க உருவாக்கின டென்ட் எல்லாத்தையுமே நிராகரித்து விட்டு அந்தந்த இடத்துல போட்டுட்டு பாலஸ்தீன மக்கள் அவங்களுடைய உயிரை காப்பாற்ற ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி கொஞ்சம் துக்கமான செய்தி தான். அடுத்ததாக ஜெர்மனியில் கிறிஸ்மஸ் மார்க்கெட் அட்டாக் அப்படிங்கிறத நம்ம மறந்திருக்க மாட்டோம். ஒரு காரை வச்சு நிறைய பேர் இடிச்சு கொன்னாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியானதல்லவா. ஸோ அவருக்கு எதிராக இப்போது ஒரு மர்டர் கேஸ் மற்றும் முந்நூற்றி முப்பத்தி எட்டு கவுண்ட்ஸ் ஆஃப் அட்டம்ப்டட் மர்டர் அப்படிங்கிற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், பல ஆண்டு காலம் சொல்லப்போனால் அவனுடைய ஆயுள் முழுவதுமாகவே அவன் ஜெயிலில் தான் இருக்க வேண்டியதாக இருக்கும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஆஸ்திரேலியா. நெத்தன்யாகு ஆஸ்திரேலியாவினுடைய மோதல் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியாவினுடைய முக்கியமான அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளுக்கான விசாவை கேன்சல் பண்ணிட்டாங்க Israel. ஸோ ஆஸ்திரேலியாவினுடைய முக்கிய அரசியல் தலைவர்களுடைய விசாவை கேன்சல் பண்ணது Israel தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியாவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் ஆஸ்திரேலியா இப்போது Israel உக்கு எதிரான கருத்தை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியா Israel இல் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய பிரஜைகள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதும், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற உவமையும் காண்பித்து, இங்கே Israel இல் நடப்பது அராஜகம், அங்கே நடப்பது பெரிய அளவில் இனப்படுகொலை அப்படிங்கிறத ஆஸ்திரேலியா மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக இப்போது Israel உம் அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பித்திருக்கிறது.
சொல்லப்போனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மிக முக்கியமான காய் நகர்த்தலை இப்போது நெத்தன்யாகு அவர்கள் செய்து வருகிறார். Putin Zelensky அவர்களுடைய பைலாட்ரல் மீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால இதை பற்றியான செய்திகள் இனிமே அடிக்கடி தமிழ் விதையில பார்க்கலாம். கிம் ஜாங் உன் அவர்கள் இப்போது மீண்டும் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். தென்கொரியா, அமெரிக்கா இரண்டு நாடுகளும் சேர்ந்து ஒரு இராணுவ ட்ரில்ல ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கள் நாட்டுக்கு எதிரானது என்பதை மீண்டும் வடகொரியாவினுடைய அதிபர் கிம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.